இருந்து தொகுக்கப்பட்டது. தெய்வ காயத்ரிகள். கணேச காயத்ரி. ஓம் ஏகதன்ஷ்ராய வித்மஹே வக்ர துண்டாய தீமஹி தன்னோ புத்தி பிரசோதயாத். நரசிம்ம காயத்ரி. ஓம் உக்ர நரசிம்ஹாய வித்மஹே வஜ்ர நாகாய தீமஹி தன்னோ நரசிம் பிரசோதயாத். விஷ்ணு காயத்ரி. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரசோதயாத். சிவ காயத்ரி. ஓம் பஞ்சவக்த்ராய வித்மஹே மகாதேவாய தீமஹி தன்னோ ருத்ர பிரசோதயாத். ராதா காயத்ரி. ஓம் வருஷபானுஜாய வித்மஹே கிருஷ்ணபிரியாயை தீமஹி தன்னோ ராதா பிரசோதயாத். கிருஷ்ண காயத்ரி. ஓம் தேவகி நந்தனாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ கிருஷ்ண பிரசோதயாத். லக்ஷ்மி காயத்ரி. ஓம் மகாலட்சுமியை வித்மஹே விஷ்ணு பிரியாயை தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். அக்னி காயத்ரி. ஓம் மகாஜ்வாலாய வித்மஹே அக்னி தேவாய தீமஹி தன்னோ அக்னி பிரசோதயாத். இந்திர காயத்ரி. ஓம் சஹஸ்ர நேத்ராய விதமஹே வஜ்ர ஹஸ்தாய தீமஹி தன்னோ இந்திர பிரசோதயாத். சரஸ்வதி காயத்ரி. ஓம் சரஸ்வதியை வித்மஹே பிரம பத்தினியை தீமஹி தன்னோ தேவி பிரசோதயாத். துர்கா காயத்ரி. ஓம் கிரிஜாயை வித்மஹே சிவ பிரியாயை தீமஹி தன்னோ துர்கா பிரசோதயாத். அனுமன் காயத்ரி. ஓம் அஞ்சனி சுதாய வித்மஹே வாயு புத்ராய தீமஹி தன்னோ மாருதி பிரசோதயாத். பூமா தேவி காயத்ரி. ஓம் பிருத்வி தேவியை வித்மஹே சஹஸ்ர மூர்த்தியை தீமஹி தன்னோ பிருத்வி பிரசோதயாத். சூரிய காயத்ரி. ஓம் பாஸ்கராய வித்மஹே திவாகராய தீமஹி தன்னோ சூரிய பிரசோதயாத். ராம காயத்ரி. ஓம் தசரதாத்மஜாய வித்மஹே சீதா வல்லபாயை தீமஹி தன்னோ ராம பிரசோதயாத். சீதா காயத்ரி. ஓம் ஜனக நந்தினியை வித்மஹே பூமிஜாயை தீமஹி தன்னோ சீதா பிரசோதயாத். சந்திர காயத்ரி. ஓம் ஷிர புத்ராய வித்மஹே அமிர்த தத்வாய தீமஹி தன்னோ சந்திர பிரசோதயாத். யம காயத்ரி. ஓம் சூரிய புத்ராய வித்மஹே மகாகாலாய தீமஹி தன்னோ யம பிரசோதயாத். பிரம்ம காயத்ரி. ஓம் சதுர்முகாய வித்மஹே ஹன்சாருடாய தீமஹி தன்னோ பிரஹ்ம பிரசோதயாத். வருண காயத்ரி. ஓம் ஜலவிந்தாய வித்மஹே நீல் புருஷாய தீமஹி தன்னோ வருண பிரசோதயாத். நாராயண காயத்ரி. ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ நாராயண பிரசோதயாத். ஹயக்ரீவ காயத்ரி. ஓம் வாணீஸ்வராய வித்மஹே ஹயக்ரீவாய தீமஹி தன்னோ ஹயக்ரீவ பிரசோதயாத். ஹன்ஜ காயத்ரி. ஓம் பரமஹன்சாய வித்மஹே மகா ஹன்சாயா தீமஹி தன்னோ ஹன்ஜ பிரசோதயாத். துளசி காயத்ரி. ஓம் ஸ்ரீ துளசியை வித்மஹே விஷ்ணு பிரியாயை தீமஹி தன்னோ விருந்தா பிரசோதயாத். சாதகரே, சென்ற உபதேசத்திலும் இந்த உபதேசத்தில் நாம் சொல்லிய விளக்கங்களின் தத்துவமும் பயனும். பிரபஞ்சத்தில் நூற்றுக்கணக்கான சக்திகள் செயல்படுகின்றன என்றாலும் அவையெல்லாம் ஒரே மூலசக்தியின் திரிபுகள் தாம். அந்த மூலசக்தியை நாம் காயத்ரி என்று சொல்கிறோமென்று முன்பே விளக்கப்பட்டுள்ளது. இந்த மூல சக்தி பல அசேதன உயிரற்ற பொருள்களை ஆக்கவும் அழிக்கவும் செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றது. உயிர் பொருள்களில் சிறப்பாக மனிதர்களில் அவர்களின் உடல் மன வாழ்க்கையமைப்புகளில் செயல்படும் சக்திகள் இருபத்து நான்கு.
இந்த இருபத்து நான்கு சக்திகள் காயத்ரியின் இருபத்து நான்கு அம்சங்களாலானவை என்றும் முன்பு கண்டோம். இந்த இருபத்து நான்கு தெய்வங்களின் பெயர்களையும் அவை மனிதர்களில் ஏற்படுத்தும் குணங்களைப் பற்றியும் சென்ற உபதேசத்திற் கண்டோம். அந்தச் சக்திகளை அவைகளின் குணங்களை நாம் பெறவேண்டுமானால் அந்தத் தெய்வங்களின் நாமத்துடன் காயத்ரியைச் சேர்த்து ஜெபம் செய்ய வேண்டும். அதற்காக இந்த உபதேசத்தில் அந்த இருபத்து நான்கு தெய்வ சக்திகளின் காயத்ரியை விளக்கியுள்ளோம். எமக்கு எந்தக் குணம் வரவேண்டுமோ அதற்குரிய காயத்ரியை ஜெபித்தால் அந்தக் குணம் வந்துவிடும். பொதுவான காயத்ரி சாதகர்கள் இந்த காயத்ரிகளை சில முறை ஜெபித்தாலே அதற்குரிய பலன் உண்டாகிவிடும். நீங்கள் முறையான காயத்ரி உபாசனையின் மூலம் இதை பரீட்சித்து பாருங்கள். அடுத்து வரும் பாடத்தில் காயத்திரியின் தெய்வ சக்திகள் எனும் தலைப்பில் ஆராய்வோம். ஓம் ஸ்ரீ முருகேஸ்வராய நமக.